Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, மதியத்துக்கு வந்து கோலா உருண்டை குழம்பும் கோலா உருண்டை வறுவலும் செய்ய போகிறேன். இந்த கோலா உருண்டை வறுவல் தான் இன்றைக்கி ஸ்பெஷலு. அது என்னன்னு பார்த்து வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம், நீங்கள் குழம்புக்கு வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ரசம் வச்சு சைடிஷாக வச்சிங்கனாலும் செம்ம காம்பினேஷன். தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இவ்வளோ பில்டப் போடுறேன்னா எப்படின்னு பார்க்குறீங்களா? வீடியோவில் பாருங்க. நம்ம கோலா உருண்டைக்கு மொதல் அரைச்சிக்குவோம். கறி போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டுலாம் போட்டு அரைக்க மாட்டேன். வெறும் வந்து வெங்காயம் அப்புறம் சோம்பு தான். வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து முழு சோம்பு, முழு சோம்பு. இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்புறம் தான் நம்ம தேங்காய் அரைக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் தேங்காய் போடுவோம். நான் தேங்காய் வந்து ஏற்கனவே மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவோம். இப்போ மிளகாத்தூள் எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. அடுத்தது மல்லித்தூள். மிளகாத்தூளோட நான் மல்லித்தூள் கொஞ்சம் கூட போடுவேன். அடுத்தது மஞ்சத்தூள். அப்புறம் சால்ட்டு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா குழம்புல வந்து கொதிக்கும் போதும் கிரேவியில் வேகும் போதும் உங்களுக்கு வந்து உப்பு இழுக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கணும். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம இதிலே கூட தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம், இந்த ஜார்லேயே நல்லாயிருக்கும். நான் வந்து பொட்டுக்கடலை மாவை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதோட இதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுக்குவோம். இது கோலா உருண்டை வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாலே குழம்பு வச்ச மாதிரி. நான் வந்து எலும்பெல்லாம் தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன் குக்கரில், அதில் அதை போடுவேன். அதுக்காக பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் அடுப்பில் குழம்பு ஏற்றணும். நல்லா வருதா? பிசைஞ்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பொட்டுக்கடலை மாவு எல்லா பக்கட்டும் இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இல்லாட்டியும் இப்படி ரெண்டாக பிரித்து கூட ஒரு மிக்சியில் போட்டு ஒரு பிளெண்ட் பண்ணி வச்சா கூட ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். ஓகே, இது இருக்கட்டும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், ஒட்டாமல் வரும். இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு எலும்பு வாங்கி அதை வேக வச்சு வச்சுருந்தேன், அதை ஊற்றிடுவோம். அந்த எலும்பு போட்டால் தான் அந்த குழம்பு வாசமாக இருக்கும். நீங்கள் என்ன கோலா உருண்டை மட்டும் போட்டு குழம்பு வச்சாலும் எலும்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் குழம்பு. தக்காளியும் வேக வச்சு வச்சுருந்தேன். எல்லாத்தையும் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருவேன்.
அப்புறம் இஞ்சியும் சின்ன வெங்காயமும் போட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சிட்டோம்னா கறி நல்லாயிருக்கும் குழம்புக்கு. தண்ணி கொஞ்சமாக இருந்ததுனால கொஞ்சம் தண்ணி வச்சு ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா உருண்டை வேகிறதுக்கு நிறைய தண்ணி இருந்தால் தான் வேகும், இல்லாட்டி வேகாது. அதனால் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற்றிருக்கேன். கொதி வந்துருச்சு. இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நீங்கள் கறியில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தாலும் வேகாது அது. அப்புறம் மிளகாத்தூள், அடுத்தது கொத்தமல்லி தூள். எல்லாம் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு. மற்றபடி இதில் இஞ்சி பூண்டு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம கறி வேக வைக்கும் போது வெங்காயமும் இஞ்சியும் சேர்த்து வேக வச்சுட்டோம். அதனால் இது எதுவுமே போட வேண்டியது. நல்லா கொதித்த உடனே நம்ம உருண்டையை உருட்டி போட்டு அது வெந்துடும். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டு இப்போ உருண்டையை உருட்டி போட்டுடலாம். இப்போ உருண்டையெல்லாம் போட்டுடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு 5 5 உருண்டையாக போட்டால் தான் வந்து உடையாது உருண்டை, இல்லாட்டி உடஞ்சிரும். அதில் எலும்புலாம் இருக்குல்ல, அது குத்தி அப்படியே உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் 5 5 போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு திருப்பி அடுத்த உருண்டை அந்த மாதிரி போடணும். இப்போ அடுத்தது ஊட்டிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அந்த உருண்டையெல்லாம் வந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுத்த செட்டை போட்டுரும். இது மாதிரி குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அதில் போட்டு எடுத்துருவோம். இதுக்கு தேவையான உருண்டையெல்லாம் இதில் போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். இது வந்து நான் பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதை மொதல் பொரித்து எடுத்துருவோம், அப்புறம் தான் நம்ம கிரேவி பண்ணணும். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. நல்லா சின்ன கடாயில் வச்சு பொரிச்சுக்கோங்க. ஏன்னா மீதி எண்ணெய் வேஸ்ட்டு தானே. இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்குவோம். இதை கொஞ்சம் வடை சைஸில் வந்து தட்டிக்கோங்க, உருண்டையாக வைக்காதீங்க. வடை சைஸில் தட்டினா தான் உருண்டை வேகும். அதனால தான் தட்டிக்கிட்டேன் லைட்டாக. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். இல்லாட்டி வெளியில் செவந்துடும், உருண்டை வேகாமல் இருக்கும். இப்போ கத்திரிக்காய் 2 போட்டுக்குவோம். கொஞ்சம் வெந்தோடனே போடணும். ஏன்னா முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா அது வந்து குழஞ்சிரும் கத்திரிக்காய். இப்போ கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா வெந்துடும். கத்திரிக்காய் அதில் போட்டால் எனக்கு பிடிக்கும், அதனால 2 போட்டுக்குவேன். முருங்கைக்காய் போடலாம், இல்லை முள்ளங்கி போடலாம், எது வேணாலும் போடலாம். அன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும் 2 போட்டுக்க. இது மெதுவாக திருப்பி திருப்பி விடணும். மேலே செவந்துருச்சுன்னு எடுத்துடாதீங்க, கொஞ்சம் நின்று வேகும். அது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். கரெக்டாக வெந்துருச்சு பாருங்கள், எடுத்துடலாம்.
கலர் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்தோன்னே எடுத்துட வேண்டியதுதான். அடுத்த செட்டை போட்டுருவோம். உருண்டையும் கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ புளி ஊற்றலாம். வெந்ததுக்கப்புறம் தான் புளி ஊற்றணும். ஏன்னா புளி ஊற்றிட்டு அப்புறம் வேகாது கறி. அதை பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு அப்புறம் ஊற்றணும். புளி ஊற்றணும். புளி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். அப்புறம் தான் தேங்காய் ஊற்றணும். இது செவந்துருச்சா ரெண்டாவதும்? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். இப்போ இதுவும் வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இதில் தேங்காய் ஊற்றிடலாம். இது ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அப்புறம் வந்து குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பொரிச்சோம்ல அந்த எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள், நல்லாயிருக்கும். அதை வேஸ்ட் பண்ண வேணாம். ரெண்டே ரெண்டு கிராம்பு போடுறேன். அப்புறம் சோம்புத்தூள், அப்புறம் வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். குழம்பு தாளிச்சிருவோமா? அது நல்லா கொதிச்சிருச்சு. ஏனத்தில் மாற்றிட்டு அதே ஏனத்தில் தாளிச்சிருவோம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு மீதி எண்ணெய் கீழே ஊற்றிடணும். இந்த சிக்கன் 65 இந்த மாதிரி கோலா உருண்டை இந்த மாதிரி பொரிக்கிறதுலாம் வந்து நம்ம கீழே ஊற்றுறது தான் நல்லது. ஏன்னா நான்வெஜ் யூஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணவே கூடாது 2 நாள் 3 நாள்லாம் வச்சு. இப்போ சோம்புத்தூள் போட்டுக்கலாம். செவந்துடுச்சு. நம்ம வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சிருக்கேன். சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும். இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா நான் வந்து பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணல. அரைக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம், கறி வேக வச்சதுக்கும் சின்ன வெங்காயம், வதக்கிறதுக்கும் அதுமாரி சின்ன வெங்காயம் தான் போட்டு தாளிக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா இனிக்கிற மாதிரி ஆகிடும். இது நல்லா வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அது ஒரு அரை ஸ்பூன் தான் போடுறேன். இந்த மாதிரி மிளகாத்தூள் போதும். இது வதங்கும். இதில் வந்து நான் தேங்காய், மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்குவோம். போதும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். அப்புறம் உப்பு நான் ஏற்கனவே வதக்கிறதுக்கு போட்டிருக்கேன். அதனால் இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா உருண்டையில் வந்து உங்களுக்கு உப்பு இருக்குது, இந்த மசாலாவுக்கு மட்டும்தான் உப்பு. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம். போதும். இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம அந்த பொரிச்சு வச்ச உருண்டையை போட்டுடலாம். இது வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம குழம்பு எடுத்து அதில் ஊற்றிடலாம். பார்த்து பொறுமையாக ஊற்றணும். இது தட தடன்னு விழுந்துரும், உருண்டையெல்லாம் மேலே தெளிச்சிரும். அப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சிடும். நல்லா ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி. ஓகே, நல்லா கொதிச்சிருச்சா? இப்போ வந்து இந்த உருண்டை ஒன்று ஒன்றா போட்டுற வேண்டியதுதான்.
இது நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த மசாலாவோட இதெல்லாம் வந்து அதில் ஏறும், உருண்டையில் ஏறணும். அப்போ தான் அந்த உருண்டை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும். ஓகே, நம்ம கோலா உருண்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இல்லைங்களா? இது ரைஸுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த கோலா உருண்டை குழம்புக்கு இதையும் சைட் டிஷ்ஷாக வச்சா சூப்பராக இருக்கும். அதே தான் வறுத்தேன். சில பேர் இந்த கிரேவி போடாமல் பொரிச்சு அப்படியே சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் அது மாதிரி செய்வேன். இன்றைக்கி ரொம்ப இந்த மாதிரி கிரேவி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால் இந்த கிரேவியை வச்சேன். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கிரேவி, அதனால தான். இதை ஆஃப் பண்ணிடுவோம். குழம்பு என்னாச்சு? ஓகே, குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. அதையும் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் பிரிஞ்சாலே குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆஃப் பண்ணிட்டோமா? ரெண்டுமே அட் அ டைமில் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் வறுவல், மட்டன் கோலா உருண்டை வறுவல், அப்புறம் வந்து ரசம், அப்புறம் வந்து கோலா உருண்டை குழம்பு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டேன். இன்னும் ஒருத்தரையும் காணோம் சாப்பிட்றதுக்கு. எனக்கும் இப்போ சாப்பிட பசிக்கல, அதனால கொஞ்சம் லேட்டாக சாப்பிடலான்னு வெயிட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நான் செஞ்ச இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.